ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி ஐந்தாம் திருமொழி வித்துவக்கோடு திவதேச பாசுரம். இது ஒம்போதாவது பாசுரம். கொஞ்சம் வித்தியாசமான பாசுரம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம இதை புரிந்து கொள்ள முடியும். நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால் மின்னையே சேர்த்தீரி வித்துவக்கோட்டு அம்மானே நின்னையே தான் வேண்டி நிற்பன் அடியனே. நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால் மின்னையே சேர்த்திகிரி வித்துவக்கோட்டு அம்மானே நின்னையே தான் வேண்டி நிற்பன் அடியேனே. நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே. இதற்கு பணத்து மேலெல்லாம் ஆசை இல்லை, பெருமாள் மேலே தான் ஆசை. நின்னையே தான் வேண்டி பெருமானே, எந்த பெருமானை கூப்பிட்ற? மின்னையே சேர்திகிரி வித்துவக்கோட்டு அம்மா. மின்னையே சேர்திகிரி, மின்னைங்கிறது மின்னல், மின்னல்ங்கிறதுக்கு பிரகாசம், பிரகாசம் உடைய திகிரின்னா சக்கராயுதம். அதான் மின்னையே சேர்திகிரி, அதாவது பிரகாசமான சக்கராயுதத்தை கையில் உடைய வித்துவக்கோட்டு அம்மானே அப்படின்னு பெருமாளை கூப்பிட்டுட்டு நின்னையே நான் வேண்டி, பெருமானே உனக்கு மாத்திரம் ஆசைப்பட்டு நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே. இங்கே நீள் செல்வம் அப்படிங்கிறது மோக்ஷலக்ஷ்மியை சொல்கிறார். மோட்சம்லாம் எனக்கு வேண்டாம், பெருமாள் தான் எனக்கு வேணும். அது பெருமாள் சேவிக்கிறதால மோட்சம் அப்படின்னு அந்த பலன்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு வேண்டியது பெருமாள் தான். நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னை, அப்படி ஒருத்தர் இருக்கார். அது வேறு விஷயத்தில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த வேறு விஷயங்களில் சேர்ந்தது மோட்சமும் கூட, அதுவும் எனக்கு வேண்டாம். அப்படி நீ அப்படி இருக்கிற வர நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல். ஆனால் இந்த மோட்சங்கிறது அந்த ஆசாமியை விடாது, அந்த மோட்சம் இந்த ஆசாமியை பின்தொடரும். என்னையும் வேண்டான்னு பெருமாள் மேலே பிரியமாக இருக்கிற அவர் மேலே பிரியமாக இருப்போம் அப்படின்னு இந்த மோட்சங்கிற செல்வம் அவனை தொடரும்.
இதுதான் முதல் ரெண்டுக்கும் அர்த்தம். தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால் நீர் பெருமானே உம்முடைய மாயினால் நீர் என்னை எனக்கு அருள் செய்யவில்லை என்றான். நீர் என்னை ஒதுக்கி தள்ளினார், உபேட்சித்தால், என் மீது கருணை காட்டாவிட்டாலும் பரவாயில்ல. நின்னையேதான் வேண்டி நிற்பன் அடியேனே, நான் உன்னை பற்றித்தான் நினைத்து கொண்டிருப்பேன், உன்னையே வேண்டுவேன். அதே மாதிரி நான் எப்பொழுதும் உன்னை அடைய வேண்டும் அப்படிங்கிற நிலையில் தான் இருப்பேன் அப்படின்னு பாசுரத்த முடியாது. அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டால், எப்படி நின்னையே தான் வேண்டி மோட்ச செல்வம் கூட வேண்டாம் என்று இருப்பவனை எப்படி மோட்சங்கிற செல்வம் தொடருமோ அதே மாதிரி நான் உம்மை ஒண்டி தான் வேண்டி நிற்கிறேன், அதனால் மோட்சம் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும் அப்படிங்கிற மெசேஜை சொல்கிறார் அந்த பெருமாள்கிட்ட அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? இந்த பாசுரத்தில் கொஞ்சம் என்ன சொல்கிறது, பலவிதமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அர்த்தம் பண்ணிக்கிறது சுலபம். அதாவது ஆழ்வார் சொல்லுகிறார், பெருமானே நானும் முதல்ல சொன்ன மாதிரி நின்னையே தான் வேண்டி தான், எனக்கும் நீள் செல்வத்திலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் இப்போ உன்னை வேண்டுவதனால் எப்படி மோட்சங்கிற லக்ஷ்மி அந்த நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதாரை பின்பற்றுமோ அதே மாதிரி எனக்கும் மோட்சம் கிட்டட்டும் அப்படின்னு சொல்கிறாரோ அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பசங்க படிக்கலாமா? நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால் மின்னையே சேர்துகிரி வித்துவ கோட்டு அம்மானே நின்னையே தான் வேண்டி நிற்பன் அடியேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.